இங்கு தண்டனை என்பது கடுமையாக இல்லை என்றால் குற்றம் குறைய வாய்ப்பே இல்லை. என் பொண்ணை தொட்டா அவன் நெஞ்சில பையன் ஒரு தோட்டா அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கணும். ஏன் அரபு நாடுகள்லாம் இது மாதிரி சட்டம் இல்லையா? அதனால்தான் அந்த நாடுகள் எல்லாம் பாதுகாப்பான நாடுகளின் பட்டியலில் இரண்டாவது இடம் உள்ளது. எனது நாடோ எண்பத்தி நாலாவது இடத்தில் உள்ளது. என் நாடு எதை நோக்கி போகுதுன்னு நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு. உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. என்னடா அவன் இன்னைக்கு எடுத்த உடனே ஆவேசமா பேசுறான்னு நினைக்கிறீங்க? என்ன பண்றது, பெண்களை குலதெய்வமாக நினைக்கும் மண்ணில் பிறந்து விட்டேனே, அதனால இந்த கோபம் இருக்கத்தான் செய்யும். நாம் இன்று எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட ஆறு வருடம் கழித்து குற்றவாளிகள் அனைவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது கோவை மகிழா நீதிமன்றம். தாமதமாக வழங்கப்பட்டிருந்தாலும் சரியான தீர்ப்பு, முழுவதும் வரவேற்கக்கூடிய தீர்ப்பு. இந்த பிரச்சனை பற்றி கட்டாயம் நம்ம பேசியே ஆகணும். பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். ஏனென்றால் நானும் இரண்டு பெண் குழந்தைகளுக்கு அப்பா எனும் போது என் ரத்தம் கொதிக்குது. பேசியே ஆக வேண்டும் கண்டிப்பாக. இந்த சம்பவம் இன்னும் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அண்ணா விட்டுருங்க அண்ணா, அடிக்காதீங்க அண்ணா என்று கெஞ்சிய பெண்ணை பெல்ட்டால் அடித்து துன்புறுத்தி கூட்டு பாலியல் செய்த வீடியோ இன்னும் நம் கண்ணிலே இருக்கிறது. நம்ம அதில் பார்த்தது ஒரு வீடியோ மட்டும்தான். கிட்டத்தட்ட இருநூறு வீடியோக்கள் உள்ளது. அவனுங்க எல்லாருமே ஒரு கொடூர சைக்கோ மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. இதுல உள்ள அனைவருமே அன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவில் பொறுப்புலையும் கட்சிக்கு தொடர்புலையும் உள்ளவர்கள்ங்கிறதுனால ஆறு வருடங்கள் இந்த வழக்கு அலக்களிக்கப்பட்டாலும் சிபிஐயின் உண்மையான விசாரணை இன்று ஜெயிச்சிருக்கிறது. பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்த வேலைக்கு போகும் பெண்களை குறிவைத்து அவர்களிடம் காதலிப்பதாக ஆசை வார்த்தை காட்டி அனைவரையும் தனியாக அழைத்து சென்று கூட்டு பாலியல் செய்து அவர்களை தப்பாக வீடியோ எடுத்து மீண்டும் மீண்டும் அனைவரும் ஆசைக்கிணங்க வரவில்லை என்றால் மிரட்டி சமூக வலைதளங்களில் வீடியோவை பதிவிடுவேன் என்று பிளாக்மெயில் செய்து கிட்டத்தட்ட நூறு பெண்களுக்கு மேல இதுல பாதிக்கப்பட்டிருக்கார்கள். இந்த வழக்கில் எட்டு பெண்கள் துணிச்சலாக கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. இந்த பெண்களின் தைரியத்தை நம்ம பாராட்டியே தீரணும். ஒரு ராயல் சல்யூட். கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக சிபிஐ இந்த வழக்கை உண்மையாகவும் நியாயமாகவும் செயல்பட்டு பல கட்டமாக விசாரணை செய்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு பக்கங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கை முழுவதுமாக விசாரித்த அனைவரும் பெண்கள் என்பதால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களின் வலியை உணர்ந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் விசாரித்த அனைத்து சிபிஐ ஆபீசர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகள். இங்கு தண்டனை என்பது ஒருவன் செய்த தவறை வருந்துவதற்கும் மற்றொருவன் அந்த தவறை செய்யாமல் இருப்பதற்கும் தான் தண்டனை வழங்கப்படுகிறது. இப்போது பாலியல் குற்றம் என்பது சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது நம்ம தமிழ்நாட்டில். ஐந்து வயது பச்சை குழந்தையிலிருந்து அனைத்து பெண்களுக்குமே பாலியல் துன்புறுத்தல் நடந்துகிட்டு தான் இருக்கு. பச்சை குழந்தைய பாலியல் துன்புறுத்துறவனெல்லாம் நிக்க வச்சு சுடணும். இவங்களெல்லாம் கோர்ட்ல நிப்பாட்டி வாய்தா வாங்கிக்கிட்டு கிடப்புல போட்டுக்கிட்டு போக்சோல அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்றது என்ன கேட்டா முற்றிலும் தவறான விஷயம். பச்சை பிஞ்சு குழந்தைய தொடுறான்னா அவன்லாம் வாழ்றதுக்கு தகுதியே இல்லாதவன். அவனுக்கெல்லாம் மரண தண்டனை தான் சரியான தண்டனை. இந்த மாதிரி பாலியல் குற்றம் நடக்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கிறது தமிழ்நாட்டில். இப்ப கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் கூட ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்கு. ஆனா இப்ப அந்த கேஸ் என்ன நிலையில இருக்குன்னே தெரியல. அதுதான் இப்ப ரொம்ப கவலையா இருக்கு. தொட்டா அவன் நெஞ்சில பாயும் ஒரு தோட்டா. இப்படி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா எவனாவது பொண்ணை தொடுவான்? சட்டம்னா என்னங்க, வானத்துல இருந்தா குதிச்சிருக்கு. நமக்கு நாமே உருவாக்கிட்டதாங்க. அதை நமக்கு தேவையான அளவுக்கு எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். இனிமேல் ஒரு பெண்கள் கூட பாதிக்கப்படக்கூடாது, ஒரு குழந்தைகள் கூட பாதிக்கப்படக்கூடாதுன்னா தண்டனை என்பது மிகவும் கடினமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இப்போது பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகவே உள்ளது. ஆனால் ஆட்சியாளர்கள் பெண்ணிய உரிமை, சமூக நீதின்னு பேசுவது வெற்று வார்த்தை, நடைமுறை வாழ்க்கையில் இல்லாத ஒன்று. இதற்கெல்லாம் முழு காரணம் தமிழ்நாட்டில் அளவுக்கு அதிகமாக மது விற்பனையும் கஞ்சா விற்பனையும் கூடி போனதுதான் முதல் காரணம். இப்போது தமிழ்நாட்டின் ஆட்சி என்பது போதைப் பொருளின் வருமானத்தில் தான் நடைபெறுது எனும்போது மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. பெண்களுக்கு நாட்டில் பாதுகாப்பு துளி கூட இல்லை. இது போன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரனுக்கும் அந்த சாருக்கும் சரியான தண்டனை வழங்க வேண்டும் என்று அனைத்து நீதிமன்றங்களுக்கும் அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் இந்த வீடியோவின் வாயிலாக நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கிடப்பில் இருக்கும் பாலியல் வழக்கு மற்றும் போக்சோ வழக்கு அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காண வேண்டும். இதே போன்று கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.